بسم الله الرحمن الرحيم.
சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு சம்பவத்தை பாருங்கள். புகாரியில் 1296வது நபிமொழி. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சஅத் பின் அபி வக்காஸ் மரண தருவாயில் கிடக்கிறார், நோய்வாய்ப்பட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்க்க போகிறார்கள். போகும் பொழுது, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு மகள் தான் உண்டு, என்கிட்ட நிறைய சொத்துக்கள் உண்டு, 3ல் 2 பகுதி சொத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் உங்களிடத்திலே தரவா? 3ல் 2 பகுதி சொத்து. உதாரணத்திற்கு 1 லட்சம் ரூபாய் இருந்தால் 66,000 ரூபாய் 2 பங்கு சொத்து நான் உங்களுக்கு தரவா யா ரசூலல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாது, அது ஹராம் என்றார்கள். அப்படியான ரசூலுல்லாஹ், யா ரசூலல்லாஹ், 3ல் 2 பங்கு வேண்டாம், 50% பாதி பாதி தரவா யா ரசூலல்லாஹ்? அதுவும் ஹராம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேறு எவ்வளவு கொடுக்க யா ரசூலல்லாஹ்? 3ல் 1 பகுதி. 1 லட்சம் ரூபாய் இருந்தால் 33,000 ரூபாய். 3ல் 1 பகுதி கொடுப்பத்தான் உங்களுக்கு அனுமதி உண்டே தவிர அதுவும் கூடுதல் தான். சகோதரர்களை தெரிந்து கொள்ளுங்கள், உம்முடைய வாரிசை பிறரிடம் கையேந்தாமல் தன்னிறைவோடு நீங்கள் விட்டு செல்வதுதான் மிகச்சிறந்த நல்ல காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வசியத்து செய்வதாக இருந்தாலும் கூடுதலாக 3ல் 1 பகுதிதான் நன்மையான காரியங்களுக்கு நீங்கள் வசியத்து செய்ய முடியுமே தவிர மீதமெல்லாம் உங்களுடைய வாரிசுகளுக்கு போய் சேர வேண்டிய சொத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஒழுக்க நெறிமுறைகளை அப்படிப்பட்ட இறை விசுவாசிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இது மரண தருவாயில் இருக்கிற மனிதர்கள் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். அடுத்தது பாருங்கள், இப்பொழுது நீங்கள் எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய நிறைய சொத்துக்கள் உங்களுக்கு இருக்கலாம். மரணம் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. அந்த சொத்துக்களின் மூலம் நாம் சொர்க்கம் செல்வதற்குண்டான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டுமா வேண்டாமா? கண்டிப்பாக வேண்டும். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3ல் 1 பகுதி அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் தர்மம் செய்யலாம். ஏன் இந்த மரண தருவாயில் உள்ளவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட உபதேசங்களை கொஞ்சம் கூடுதலாக செய்கிறார்கள் என்றால் நீங்கள் அங்கேதான் கவனிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்தால் அவனோடு அவனுடைய சொத்து செல்கிறது, அவனுடைய உறவினர்கள் செல்கிறார்கள். ஆனால் அடக்கிய பிறகு அவனுடைய சொத்தும் உறவினரும் திரும்ப வந்து விடுகிறது. உண்டுமா இல்லையா? சொத்துக்கள் யாருக்கு போகிறது? உங்களுடைய சம்பாதித்த சொத்துக்கள் எல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்கள் நம்முடையது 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 என்று. திடீரென அந்த மௌத்து வரும் பொழுது உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் உங்களுடைய மக்களுக்கு போய் சேருகிறது, மனைவிக்கு போய் சேருகிறது, சொத்து வாரிசுரிமை சட்டத்திற்கு உரிமைப்பட்ட மக்களுக்கு போய் சேருகிறது. உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. உங்களுக்கு கிடைப்பதெல்லாம் நீங்கள் செய்கிற இபாதத். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்த பிறகு கபருடைய வாழ்விலும் அவனுக்கு தொடர்ந்து நன்மை போய் சேருகிற வகையில் நீங்கள் ஒரு சில முன் ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய முடியும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன முன் ஏற்பாடு? இப்ப தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்கிறோம். இதெல்லாம் எதற்கு? மறுமையிலே சொர்க்கம் செல்ல. மறுமையில் நாம் எழுந்து நிப்பாட்டப்படுகிற வரை நாம் மரணித்தாலும் நமக்கு தொடர்ந்து நன்மைகள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்ய முடியும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன முறை? மூன்று காரியத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 3084வது நபிமொழியிலே நீங்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் மரணித்தால் மூன்று காரியம் அவனுக்கு தொடர்ந்து நிரந்தரமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய காரியம் என்றார்கள். ஒன்று, நிரந்தரமான தர்மம். உதாரணத்திற்கு பள்ளி வாயில் கட்டுகிற காரியத்திற்கு உதவி செய்கிறீர்கள், அல்லது ஏழை எளிய மக்களுக்கு குடி தண்ணீருக்கு ஒரு கிணறு வெட்டி கொடுக்கிறீர்கள், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் 6012வது நபிமொழியிலும் 2320வது நபிமொழியிலும் பாருங்கள், ஒரு இறை விசுவாசி ஒரு மரத்தை நட்டுவிட்டு மரணித்து விடுகிறார். அந்த மரணம் பூத்து குலுங்கி காய்களை வழங்குகிற பொழுது அந்த மரத்திலே இருக்கிற கனி வர்க்கங்களை மனிதர்கள் உண்கிறார்கள், விலங்கினங்கள் உண்கிறது, பறவை இனங்கள் உண்கிறது. இவைகளெல்லாம் உங்களுக்கு நன்மை. அந்த மரத்திற்கு அடியில் ஒரு மனிதன் இளப்பாறுவதற்காக வேண்டி போய் நிழலுக்காக வேண்டி போய் நின்று சுகம் அனுபவித்தாலும் உங்களுக்கு தர்மம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவேதான் அந்த மரத்திற்கு அடியில் மக்களுக்கு நிழல் தருகிற மரத்தின் அடியில் சிறுநீர் கழிப்பதை அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய காரியம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அப்ப நிரந்தரமாக நீங்கள் செய்கிற உயிரோடு இருக்கும் பொழுது மரணிக்கிற நேரத்தில் பள்ளி வாயிலுக்கோ நல்ல காரியத்திற்கோ நிரந்தரமாக நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய, பள்ளிக்கு கொடுத்தால் என்ன நன்மை? தொழுகிற மக்களுக்கு கிடைக்கிற கூலி போல கபரில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்க தொழுத தொழுகை போக அந்த பள்ளியில் தொழுகிற மக்களுடைய கூலி எல்லாம் உங்களுக்கு நிரந்தரமாக மறுமை நாள் வரை வந்து கொண்டே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நிரந்தரமான தர்மம். இரண்டாவது, மக்களுக்கு பயனுள்ள கல்வியை போதித்து நீங்கள் மரணித்தால், மக்களுக்கு பயன்படக்கூடிய குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் பயனுள்ள மார்க்க விஷயங்களை மக்களுக்கு போதித்து நீங்கள் மரணித்தால் உங்களுடைய உபதேசங்களின் மூலம் பயன் பெற்று திருந்தி நடந்த மனிதர்கள் என்னென்ன இபாதத்துகளை செய்கிறாரோ அந்த இபாதத்துகளின் கூலி உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது. மூன்றாவது, சாலிகான பிள்ளைகளை நீங்கள் பெற்று வளர்த்தி இருந்தால் அந்த பிள்ளைகள் உங்களுக்காக வேண்டி செய்கிற துவா என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவைகளெல்லாம் மரண தருவாயில் இருக்கிற மனிதர்கள் கண்டிப்பாக ஜாக்கிரதையாக பேண வேண்டும். நிரந்தரமாக நமக்கு கபரிலும் மறுமையிலும் நாம் செய்கிற இபாதத்துகள் போக மக்கள் செய்கிற இபாதத்துகளிலும் வணக்க வழிபாடுகளிலும் மக்கள் அனுபவிக்கக்கூடிய நன்மைகளிலும் நமக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய வகையில் நிரந்தரமான திட்டங்களை ஏற்பாடு செய்து நாம் ஒவ்வொருவரும் மரணிக்க முன்வர வேண்டும் என்பதற்குத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய பொருளாதாரத்தில் மூன்றில் ஒரு பகுதியை நீங்கள் அப்படிப்பட்ட காரியத்திற்கு செலவு செய்யுங்கள் என்றார்கள். அப்படிப்பட்ட நல்லுள்ளம் படைத்தவர்களாக நாம் ஒவ்வொருவரும் அந்த நன்மையான காரியத்தை பேண முன்வர வேண்டும். இது மரண தருவாயில் இருக்கக்கூடியவர்கள் பேண வேண்டிய முதல் காரியம் வசியத்து செய்தல். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குரானில் அல்லாஹு தஆலா சொல்கிறான் பாருங்கள், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் இவர்களெல்லாம் மரண தருவாயில் தன்னுடைய மக்களுக்கு செய்த வசியத்தை அல்லாஹு தஆலா சொல்கிறான். நமக்கு மக்கள் இருப்பார்கள், மனைவிகள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள், அக்கா தங்கைகள் இருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் மரண தருவாய் நெருங்குகிற பொழுது நாம் ஒரு சில வசியத்தை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், எங்கு பார்த்தாலும் இணை வைத்தல், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் நிறைந்த ஒரு ஊரிலே நாம் வாழ்கிறோம். குடும்பங்களில் கூட ஏகத்துவம் சரிதாக இன்றைக்கு போய் செல்லவில்லை. குடும்பங்களில் அனாச்சாரம். இப்படிப்பட்ட குடும்பங்களில் இருக்கிற ஒரு மூத்தவர் அல்லது மார்க்க ஞானமுடையவர் மரணிக்கும் பொழுது அவர் இரண்டாவதாக செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை அல்லாஹு தாலா இரண்டாவது அத்தியாயத்தின் 134வது வசனம், 135வது வசனம் பாருங்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மக்களுக்கு சொல்கிறார்கள், யா புனை, என்னுடைய அருமை மக்களே, இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன், அல்லாஹு தாலா நமக்கு இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை தந்திருக்கிறான், அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். மரணிக்கக்கூடியவர் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய வசியத். அல்லாஹு தாலா நமக்கு ஒரு மார்க்கத்தை தந்திருக்கிறான், அந்த மார்க்கம் இஸ்லாம். அந்த மார்க்கத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லிமாகத்தான் மக்களை நீங்கள் மரணிக்க வேண்டும். இஸ்லாத்தை விட்டுவிட்டோ, அற்ப உலகத்திற்காக வேண்டி இஸ்லாமிய நெறிமுறைகளை தூக்கி வீசியோ, மரணிக்கின்ற பொழுது இஸ்லாத்திற்கு விரோதமான காரியங்களை செய்து மரணித்தோ, மரணிக்கின்ற பொழுது ஒரு முனாஃபிக்காக, மரணிக்கின்ற பொழுது இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்களாக, மரணிக்கின்ற பொழுது பெரும்பாவம் செய்த நிலையில், மரணிக்கின்ற பொழுது தொடர்ந்து பாவம் செய்து மரண தருவாயை அடைகிறவர்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படிப்பட்ட மரணம் இல்லாமல் ஃபலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் ஒவ்வொருவரும் முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மக்களுக்கு செய்த வசியத்தை அல்லாஹு தாலா நமக்கு சுட்டி காட்டுகிறான். மேலும் தொடர்ந்து பாருங்கள். யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருக்கு மரண நேரம் நெருங்கும் பொழுது அவரும் சொல்லுகிறார், இதுக்கான லிபனி, என்னுடைய அருமை மக்களே, மா தஅபுதூன மின் பஅதி, என்னுடைய மௌத்துக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? உங்களுடைய ரப்பு யார்? உங்களுடைய தௌஹீத் எது? உங்களுடைய இறைவன் யார் என்று கேட்கிறார்கள். மக்கள் சொல்கிறார்கள், காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக் இலாஹன் வாஹித் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். இப்ராஹிம் நபி, இஸ்ஹாக் நபி, இஸ்மாயில் நபி எந்த அல்லாஹுவை பற்றி சொன்னார்களோ அந்த அல்லாஹுவைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். நீங்கள் சமாதானமாக இருங்கள் தந்தையே, நாங்கள் அல்லாஹுவைத்தான் பின்பற்றுவோம். உங்களுக்கு அது குறித்து எந்த கவலையும் வேண்டாம். அல்லாஹுவையோ மார்க்கத்தையோ இஸ்லாத்தின் அடிப்படையில் மரணிப்பதையோ ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம். நாங்கள் அப்படித்தான் வாழ்வோம் என்று மக்களுடைய பதிலை எதிர்பார்த்து ஒரு இறை விசுவாசி மரண தருவாயில் மரணிக்க வேண்டும் என்கிற ஒழுக்க நெறிமுறைகளை அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத் தருகிறான். நண்பர்களே, நம்முடைய கடமை இதெல்லாம், இது நம்முடைய கடமை. நபித்தோழர்களை பாருங்கள். நபித்தோழர் ஒருவர் மரணிக்கிறார். மரணிக்கிற நேரத்தில் மக்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன வசியத்தை செய்கிறார்? மக்களே, நாமெல்லாம் ஒரு அறியாமை காலத்தில் இருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். என்னுடைய மரணத்திற்கு பிறகு நீங்கள் யாரும் இஸ்லாத்திற்கு விரோதமான காரியத்தை என்னுடைய மௌத்தினுடைய சடங்கு சம்பிரதாயம் என்கிற பெயரை நீங்கள் செய்யக்கூடாது. மேலும் நான் மரணித்தால் என்னுடைய மரணத்தை விரைவாக கொண்டு சென்று நீங்கள் அடக்குங்கள். தாமதமாக வெளியூரிலிருந்து அண்ணன் வரட்டும், அங்கிருந்து தங்கை வரட்டும் என்பதற்காக 2 நாள் 3 நாள் என்னை போட்டு என்னை சித்திரவதை செய்தாதீர்கள். அல்லாஹு தாலா எனக்கு விதியாக்கியதை உடனே நான் பார்க்க வேண்டும், நான் அனுபவிக்க வேண்டும். ஆகவே என்னுடைய மரணத்தை விரைவாக நீங்கள் கொண்டு செல்லுங்கள், தாமதிக்காதீர்கள் என்றும் வசியத்து செய்கிறார். மூன்றாவது என்ன வசியத்து செய்கிறார்? நான் மரணித்தால் என்னுடைய கபரை கட்டி உயர்த்தி தர்காவாக ஆக்காதீர்கள். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரைக்கு மேல் உயர்த்தப்பட்ட எந்த கபரையும் இடித்து தரைமட்டமாக்காமல் விடாதீர்கள் என்று உபதேசம் செய்திருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய கபரை நீங்கள் உயர்த்தி கட்டாதீர்கள். மேலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், என் மரண நேரத்தில் மார்பகத்தில் அடித்து அழுகிற பெண்கள், தலைகளில் அடித்து அழுகிற, ஒப்பாரி வைத்து அழுகிற பெண்கள் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள் என்றார்கள். என்னுடைய மரணத்தில் யாரும் அப்படி ஒப்பாரி வைத்து மார்க்கத்திற்கு புறம்பான மடத்தனமான அறியாமைத்தனமான வாசகங்களை சொல்லி அல்லாஹுவை ஏசி ஒப்பாரி வைத்து அழுதல் கூடாது என்று நபித்தோழர்கள் மரண நேரத்தில் தங்களுடைய வாரிசுகளுக்கு செய்த வசியத்து சம்பவங்களை நீங்கள் குரானிலும் பார்க்கலாம், ஹதீஸிலும் பார்க்கலாம். அன்பர்களே, இவையெல்லாம் மரணம் நெருங்குகிற நாம் செய்ய வேண்டிய கடமை. தௌஹீதுக்காக வேண்டி எவ்வளவு போராடுகிறோம், ஏகத்துவத்தை நிலைநாட்ட எவ்வளவு பாடுபடுகிறோம். நாம் மரணித்தால் நம்முடைய வீட்டிலேயே வைத்து நமக்கு 3, 7, 40 என்றெல்லாம் கொண்டாடினால் என்ன நிலைமை உருவாகும்? இதை தடுப்பது நம்முடைய கடமை. ஆகவே இன்றைக்கு ஏகத்துவத்தை பின்பற்றுகிற நாமெல்லாம் வசியத்தாக வீட்டில் எழுதி வைப்பது நல்லது. என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னுடைய மரணத்தின் பெயரால் எந்த வகையான அனாச்சாரங்களும் நடக்கக்கூடாது. என்னுடைய மரணம் சம்பவித்தால் என்னுடைய மரணத்திற்கு இணை வைக்கிற நபர்கள் தொலை வைக்கல் கூடாது. என்னுடைய மரணத்திற்கு யாரும் ஹத்தம் ஓதவோ யாசின் ஓதவோ 3, 7, 40 வருட பாத்தியா என்கிற பெயரில் அனாச்சாரங்களை நடத்தவோ கூடாது. நான் மரணித்தால் என்னுடைய கபரில் வந்து நின்று கொண்டு மார்க்கத்திற்கு புறம்பான காரண காரியங்களை செய்வது கூடாது. காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவைகளை எல்லாம் வன்மையாக கண்டித்திருக்கிறார் என்று நாம் ஒவ்வொருவரும் வசியத்து செய்வது கட்டாயமா இல்லையா? கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம், அப்படிப்பட்ட சமூக அமைப்பில் நாம் வாழ்கிறோம். இன்னும் ஏகத்துவம் போய் சேரவில்லை. நம்முடைய குடும்பத்திலே உள்ளவர்களுக்கு தெரியாது, சமூகத்திற்கு தெரியாது, நண்பர்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அமைப்பு முறையில் வாழுகிற நாம் இந்த நபித்தோழர் எப்படிப்பட்ட வழிமுறைகளை பேணினாரோ அந்த வழிமுறைகளோடு நாம் நம்முடைய மரண நேரத்தை கழிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வாய்ப்பை நம்ம எல்லோருக்கும் தந்தரல வேண்டும். இது இரண்டாவது காரியம். முதலாவது காரியம் என்ன? பொருளாதார ரீதியான வசியத். மூன்றில் ஒரு பாகம் நல்ல காரியங்களுக்கு செய்தல் வேண்டும். இரண்டாவது என்ன? நம்முடைய மக்களுக்கு இஸ்லாத்தை, ஏகத்துவத்தை வசியத்து செய்து நாம் மரணிக்க வேண்டும். மூன்றாவது, நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்முடைய குடும்பத்தார்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் வசியத்து செய்ய வேண்டும். நான்காவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் மரணிக்கும் பொழுது, இதுதான் மிக முக்கியமா நீங்கள் கவனிக்கணும், நீங்கள் ஒவ்வொருவரும் மரணிக்கும் பொழுது அல்லாஹுவை குறித்து சந்தேக எண்ணம் கொண்டு நீங்கள் மரணிக்க கூடாது. அதான் மிக முக்கியமா நீங்கள் கவனிக்கணும். காரணம் என்ன தெரியுமா? சைத்தானுடைய கடைசி கட்ட தாக்குதல் அங்கதான் இருக்கும். ரொம்ப கடுமையான தாக்குதல் இருக்கும், சைத்தானுடைய தாக்குதல். அது உலகத்தை விட்டு நீங்கள் பிரிய போகிற கடைசி நேரம். அந்த நேரத்தில் சைத்தான் உங்களை மனக்குழப்பத்திற்கு ஆளாக்கினாலோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்றைக்கு நாம் பார்த்தோமா இல்லையா, அல்லாஹுவே மூளை குழம்பி மரணிப்பதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ரசூலுல்லாஹ் நேற்றுக்கு துவா செய்தாரா இல்லையா? அது அந்த சக்கராத்துடைய அந்த நேரம் வரும்போது பாருங்க, குடும்பத்தை விட்டு போறோம், தொழிலை விட்டு போறோம், நண்பர்களை விட்டு போறோம், நம்முடைய சமூகத்தை விட்டு போறோம், உலகத்தை விட்டு போறோம். மக்களுடைய நிலைமை என்ன ஆகுமோ, நம்முடைய அக்காதங்களுடைய நிலைமை என்ன ஆகுமோ, குடும்பத்தாருடைய நிலைமை என்ன ஆகுமோ, இந்த ஒரு பேஜார்ல, இந்த ஒரு பதட்டத்துல அல்லாஹுவை பற்றி மனிதன் அவநம்பிக்கை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. சைத்தான் மிகப்பெரிய தாக்குதல் தொடுப்பான். அந்த நேரத்துல உங்களை உழுக்காட்டியாச்சும் நீங்க நரகம்தான். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மரணிக்கும் பொழுது அல்லாஹுவை குறித்து தெளிவான நல்ல எண்ணம் கொண்ட நிலையில் நீங்கள் ஒவ்வொருவரும் மரணிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரெண்டாவது, இந்த மவுத்து வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரும். என்ன பயம் வரும் தெரியுமா? ஒண்ணு, உலகத்தை விட்டு போறது. ரெண்டாவது, எவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறோம், எவ்வளவு பாவமான காரியம் செஞ்சிருக்கிறோம், அல்லாஹு தாலா நம்மளை மன்னிப்பானா, அல்லாஹு தாலா நம்மளை தண்டிப்பானா, நம்முடைய நிலைமை என்ன, அல்லாஹுவை பற்றியே ஒரு சந்தேகம். இது இறை விசுவாசிக்கு வரக்கூடாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 12வது அத்தியாயத்தின் 87வது வசனம், சூரத் யூசுப். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இறை விசுவாசிகள் அல்லாஹுவை எப்படி நம்ப வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள். வலா தை அசு மிர் ரௌஹில்லா, அல்லாஹுவின் அருளை பற்றி நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ்வுடைய அருளை பற்றி நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்னஹு லா யைஅசு மிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். நிச்சயமாக இறை நிராகரிப்பாளர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளின் மீது நம்பிக்கை இழப்பார்கள். இறை விசுவாசிகள் அல்லாஹ்வுடைய அருளின் மீது நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹுவை பற்றி பூரணமான சந்தோஷத்தோடு அந்த நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுவை பற்றி நினைத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் பாருங்கள், புகாரியில் 7504வது நபிமொழி, 7505வது நபிமொழி. இந்த ரெண்டு நபிமொழிகளும் பாருங்கள், அல்லாஹ் சொல்லுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்னுடைய அடியான் என்னை சந்திக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டால் அவனை சந்திக்க நானும் ஆசைப்படுவேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
என்னுடைய அடியான் என்னை பற்றி அவனுடைய உள்ளத்தில் என்ன நினைக்கிறானோ அதற்கு ஏற்பத்தான் நான் அவனிடத்தில் நடப்பேன். எவ்வளவு அருமையான வாசகம் பாருங்கள். அல்லாஹுவை குறித்து அவநம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வந்தால் அவன் அவநம்பிக்கைக்குரியவனாகத்தான் மறுமை நாளிலே நம்மிடத்தில் நடப்பான். என்னுடைய இறைவன் நிச்சயம் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்று உறுதிபட நீங்கள் நம்பினால், என் மீது முழு நம்பிக்கை வைத்தானே என்னுடைய அடியான், அவனை மன்னிக்காமல் இருந்தால் எப்படி? ஆகவே நான் அவனை மன்னித்து விட்டேன். இதுதான் அல்லாஹ்வுடைய நிலைப்பாடு. இதுதான் அல்லாஹ்வுடைய நிலைப்பாடு. உலகத்தில் வாழும் பொழுது ஏதாவது மனிதன் என்கிற அடிப்படையில் சைத்தானுடைய தூண்டுதலினால் பாவங்கள் செய்யும் பொழுது உடனே அந்த பாவத்திலே இருந்து திருந்தி அல்லாஹுவை அஞ்சி வாழுகிற மக்களாக நாம் இருந்தால் மரண நேரத்தில் மனக்குழப்பம் வராமல் நாம் ஒவ்வொருவரும் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதற்கேற்பத்தான் நான் நடப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். மரண தருவாயில் நாம் எல்லாம் இருக்கும்போது இந்த நபிமொழிகள் நமக்கு ஞாபகம் வரணும். அதுக்கு தான் இதெல்லாம் சொல்றோம். நமக்கு திடீரென ஒரு சக்கராத்துடைய வேதனை வரும் பொழுது இந்த நபிமொழிகள் எல்லாம் நமக்கு நினைவுக்கு வரணும். அல்லாஹ் பற்றி தப்பா நினைக்க கூடாது. அல்லாஹ் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதற்கேற்றவாறு தான் அல்லாஹ் நம்மள்ட்ட நடப்பான்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.